அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இந்த வீடியோவில் என்னன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம இது வரைக்கும் வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் அதுதான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். எனக்கு கிடைச்ச ஆர்டர் எப்படி கிடைச்சது, அதை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 32 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், ஒரே மாதிரி வந்து ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்தோம், எப்படி அந்த ஆர்டர் கிடைச்சிச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் ஸ்டிச்சிங் மட்டும் கிடையாது, மேக்கப்புமே என்னோடது தான். மேக்கப் 32 ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து மேக்கப்பும் 32 ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்துட்டு அந்த டான்ஸுக்கு ஏற்ற காஸ்டியூம்ஸுமே வந்துட்டு நான் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இவங்க தான் வந்து எனக்கு வந்து ஆர்டர் வந்துட்டு கொடுத்தவங்க. எப்படி இந்த ஆர்டர் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். இவங்க வந்து என்னுடைய கஸ்டமர். அவங்க வந்து அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் நேம் வந்து சொல்லிடுறேன். குருமுகி வித்யாசரம் சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து ஸ்கூலோட நேமு. அங்கே இருக்கிற 32 ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக எனக்கு வந்து இந்த ஆர்டர் கிடைச்சது. நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. என்ன ரீசன்னால எனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஹைட்டு அப்புறம் வந்து ஷார்ட்டாக அந்த மாதிரி மீடியம் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நான் பாடி மெஷர்மெண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுவோம். பட் வந்து நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நான் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், மெஷர்மெண்ட் வாங்க மாட்டேன்னு தெரியும் இல்லைங்களா? அந்த ரீசன்னால தான் எனக்கு இந்த ஆர்டர் கிடச்சிச்சு. இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்லேயுமே பாருங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வந்துட்டு இங்கே டான்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க எப்படிங்கிறத வந்து பாருங்க. நீங்கள் டெய்லரிங் தானே பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி வந்து டான்ஸ் இது மேக்கப்பும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நாங்கள் டெய்லரிங்கும் வச்சிருக்கேன், ப்ளஸ் வந்துட்டு பார்லரும் ரெண்டுமே இருக்கு. அதனால ரெண்டு ஆர்டரும் சேர்ந்து எனக்கு வந்து கிடைச்சிருச்சு. எப்படி வந்து நாங்கள் இதை போய் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான பாடி மெஷர்மெண்ட்கான எல்லாமே எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு போயிட்டேன். அங்கே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து தனித்தனி மெஷர்மெண்ட் எடுத்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி அது ஒரு டெமோவாக அவங்களுக்கு காமிச்சிட்டு, மேக்கப் ட்ரையல் மேக்கப்பும் ஒன்று பண்ணி காமிக்கவும் அங்கே இருந்த சேர்மன் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதே மாதிரியே வந்து ஃபங்க்ஷன் போய் வந்து பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்து யார் வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானா கோபிநாத் சார் தான் வந்துட்டு கெஸ்ட்டாக வந்து வந்திருந்தாங்க. அவங்களோட வீடியோவையும் வந்துட்டு நான் லாஸ்ட்ல வந்து உங்களுக்கு வந்துட்டு ஆட் பண்ணுறேன். இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸில் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள். இது ஒரு சாமி பாட்டு, மூவி பாட்டுங்கிறதுனால காப்பிரைட் வருங்கிறதுனால நான் வந்து மியூட் பண்ணிட்டு அவங்களுடைய டான்ஸை மட்டும் உங்களுக்கு பார்க்குற மாதிரி வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சாமி பாட்டு அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ஸ்கூலோட லிங்க், அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த லிங்கை வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அதில் வந்து இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் ஃபுல்லாக இருக்கும், அதை வந்து பாருங்கள். இதில் விட இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் சார் பேசி முடிச்சுட்டு, கோபிநாத் சார் பேசி முடிச்சுட்டு போனோடனே ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் இதுதான். ஏன்னா இதில் இருக்கிற காஸ்டியூம்ஸு, மேக்கப்பு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ப்ரோக்ராமை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மேக்கப் எப்படி இருந்தது, ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ஸ்கூலுக்கு வந்து மேக்கப் பண்ணணும், இல்லை வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதுவும் வந்து நாங்கள் வந்து பண்ணி தரோம். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட்ல வந்து பண்ணுங்கள். அதுக்கான ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த ஹாப்பி மூமெண்ட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸ்டூடெண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சாரோட ஸ்பீச்சை வந்து கேட்கலாம்.
தான் பெற்றோர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை. அதனால தான் சொல்றேன், மறுபடியும் உங்க பால்ய காலத்தோடு உங்க பிள்ளைகளை ஒப்பிடாதீங்க. நீங்க வாழ்ந்த உலகம் வேற, நீங்க வாழ்ந்த வாழ்க்கை வேற, நீங்க இருந்த காலகட்டம் வேற, உங்க எக்ஸ்போஷர் வேற, அப்ப இருந்த டைம்ஸ் வேற.
நானும் எடுப்பனே. என்ன எனக்கு தூரமா தெரியுது?
சில பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, அந்த காலத்து பியூசி நாங்க அப்படிம்பாங்க.
இது நாங்கள் ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி மேக்கப் நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம் ஸ்டூடெண்ட்ஸை. அதே மாதிரி வந்து அவங்க ஹேர் எப்படி இருந்தது, அதுக்கு எப்படி நம்ம வந்துட்டு டோனட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வந்துட்டு கொண்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு சின்ன ரிவ்யூக்காக நான் வந்துட்டு உங்களுக்கு பண்ணியிருக்கேன். இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையல் மேக்கப் போட்டு டெமோ ட்ரெஸ் காமிச்சது.